DD போட்ட ஒற்றை பதிவு கலங்கிய பிரபலங்கள், சின்னத்திரை ரசிகர்களுக்கு அடிச்ச ஷாக். இதனாலதான் ஆபரேஷன் பண்ணாங்களா? vijay tv தொகுப்பாளினி divyadarshiniயை தமிழ் மக்கள் அவ்வளவு சீக்கிரமா மறந்திருக்க மாட்டாங்க. அதிலும் குறிப்பா நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட் ஆங்கராகவே இருந்தவங்க. சமீப காலமா DD நிகழ்ச்சியில தலை காட்டாமலே இருந்துட்டு வராங்க. இதை அடுத்து தொகுப்பாளினி DD தான் மருத்துவமனையில இருக்கும் பதிவை வெளியிட்டு பலரையும் அதிர்ச்சியில ஆழ்த்திருக்காங்க. அவங்களுடைய ரசிகர்களும் சினிமா பிரபலங்களும் அவங்க மீண்டு பழைய நிலைமைக்கு வரணும்னு ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. கடந்த இருபத்தஞ்சு வருஷமா சின்ன திரையில பல நிகழ்ச்சிகளை DD தொகுத்து வழங்கி வந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய நிகழ்ச்சிகளை பார்த்தாலே பலருக்கும் ஆனந்தமா இருக்கும். அந்த அளவுக்கு அந்த நிகழ்ச்சியை சுறுசுறுப்பாவும் புத்துணர்ச்சியாவும் வச்சிருப்பாங்க. காஃபி வித் DD நிகழ்ச்சி இன்னைக்கு வரைக்குமே சின்னத்திரை ரசிகர்கள் மனசுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு நிகழ்ச்சியாவே இருந்துகிட்டு வருது. தொகுப்பாளினியா வலம் வந்து கொண்டிருந்த divyadharshiniக்கு திடீரென ஏற்பட்ட இந்த உடல்நிலை கோளாறு பலருக்கும் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. தொகுப்பாளினி divyadharshiniக்கு சில வருஷங்களுக்கு முன்னாடி கால்ல மூட்டு வலி ஏற்பட்டிருக்கு. அதிக நேரம் நின்னுக்கிட்டே வேலை செஞ்சதுனால டிடிக்கு இந்த பிரச்சனை ஏற்பட தொடங்கி இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ அவங்களுக்கு செய்யப்பட்ட ஆபரேஷன்ல கவனக்குறைவு ஏற்பட அவங்களுடைய கால்ல அது மேலும் பிரச்சனையை ஏற்படுத்தி இருக்கு. அதை தொடர்ந்து மூணு ஆபரேஷன்களை DD கால்ல செஞ்சிருக்காங்க. இப்போ நான்காவது ஆபரேஷனும் DD கால்ல செஞ்சிருக்காங்க. அப்ப எடுத்த புகைப்படத்தை தான் DD தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பதிவேற்றிருக்காங்க. கடந்த மூணு மாசமா எனக்கு சோதனையான நேரங்கள் தான். ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி என்னுடைய முழங்காலுக்கு ஒரு பெரிய அறுவை சிகிச்சை செஞ்சிருக்கோம். இந்த முறை மொத்தமா முழங்கால் மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சோம். இது என்னுடைய நான்காவது அறுவை சிகிச்சை. என்னுடைய வலது முழங்கால்ல பத்து வருஷமா வலி இருந்துகிட்டே தான் இருக்கு. என்னோட வலது முழங்காலுக்கு இதுவே கடைசி அறுவை சிகிச்சையா இருக்கணும்னு நான் நம்பிக்கையோட வேண்டிக்கிறேன். இதுவரை நான் அனுபவிச்ச வேதனையில இருந்து என்னை இந்த நான்காவது சிகிச்சை மீட்கோன்னு நம்புறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ஆபரேஷனுக்கு பிறகு என்னோட உடல்நிலை முன்னேற்றமா தான் இருக்கு. நான் வலுவடைஞ்சிட்டே தான் வரேன். விரைவில் உங்க எல்லாரையும் சந்திப்பேன். இத்தனை வருஷமா எனக்காக ப்ரே பண்ணவங்க, வேலையில எனக்கு ஆதரவு அளிச்சவங்க, என் இதயத்தின் அடிப்பகுதியில இருந்து ஒரு பெரிய நன்றியை நான் சொல்ல விரும்புறேன். அதுதான் என்னை என்னுடைய இருண்ட நாட்கள்ல இருந்து வெளியே கூட்டிட்டு வந்திருக்கு. இந்த வலி என்னை ஒரு கசப்பான நபரா மாத்த வேணான்னு நான் எப்பவுமே எனக்குள்ள சொல்லிக்கிட்டே இருப்பேன். நான் நினைச்சதெல்லாம் நடக்கிறதுக்கு உங்களுடைய அன்பு தான் எனக்கு உதவி இருக்கு. என்னுடைய மனசுல இப்போ ஒரு வெளிச்சம் உருவாயிருக்கு. மீண்டும் வலுவா வருவேன் அப்படின்னு உறுதி அளிக்கிறேன். இது போல என்னை இந்த அளவுக்கு மீண்டு வர செஞ்ச அறுவை சிகிச்சை டாக்டர்களும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அங்க இருந்த செவிலியர்களும் என்னை தன்னுடைய சொந்தம் போல கவனிச்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கும் நன்றி. என் பக்கத்துல இருந்து என்னுடைய குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் நன்றி. கடைசியா நான் எங்க கடந்து செல்வதை நீங்க பாத்தீங்கன்னா அந்த கடினமான பத்து ஆண்டுகள்ல நான் நல்லா இருக்கணும்னு வாழ்த்தியவங்களை நீங்க ஒருவரா இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு என்கிட்ட வந்து பேசுங்க. நான் வலுவடைஞ்சு வரேன், விரைவில் உங்களை எல்லாம் சந்திப்பேன்னு பதிவிட்டிருக்காங்க. DD இந்த பதிவை வெளியிட்டதும் அவங்களுக்கு ஆதரவா அவங்களுடைய பணியாற்றிய பிரபலங்கள் அவங்களுக்கு வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் தெரிவிச்சுட்டு வராங்க. DD மீண்டும் பழைய நிலைமைக்கு திரும்பி வந்து சிரிச்ச முகமா அவங்க பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கணும்னு நாமளும் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். DD தொகுத்து வழங்கிய நிகழ்ச்சியில உங்களோட ஃபேவரட் எதுன்னு கமெண்ட் பண்ணுங்க.